Flag every chance they get.
You can count on New Democrats to continue fighting.
So can the Prime Minister please tell Canadians what role he
வணக்கம். Life hundred insurance and இன்வெஸ்ட்மெண்டின் காப்புறுதி முகவர் ஸ்ரீதரன் துரைராஜா ஆதரவில் Canada Tamil news dot C A, Thesiyam nation dot com ஆகிய இணையதளங்களின் இந்த வார கனேடிய செய்திகள். செய்தி தொகுப்பு தேசியம் சஞ்சிகை குழுமம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மத்திய அரசின் வரவு செலவு திட்டத்தில் துண்டு விழும் தொகையாக முப்பத்தி ஒன்பது தசம் எட்டு பில்லியன் டாலர் கணிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை துணை பிரதமரும் நிதியமைச்சருமான கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் சமர்ப்பித்திருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் மத்திய அரசின் பற்றாக்குறையை நாற்பது தசம் ஒரு பில்லியன் டாலராக வைத்திருக்கும் இலக்கை கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் எட்டினார். லிபரல் அரசாங்கம் ஏற்கனவே கடந்த சில வாரங்களாக வரவு செலவு திட்டத்தின் குறிப்பிடத்தக்க அறிவித்தல்களை தேர்தல் பிரச்சார பாணியில் வெளியிட்டு வருகிறது. இந்த வரவு செலவு திட்டத்தில் அதிக வருமானம் ஈடுபவர்களுக்கு புதிய வரியும் புதிய வீட்டு கட்டுமான அறிவித்தலும் முன்னுரிமை பெறுகின்றது. ஆறு ஆண்டுகளில் முப்பத்தி ஒன்பது தசம் இரண்டு பில்லியன் டாலர்கள் புதிய செலவீனங்களாக இந்த வரவு செலவு திட்டம் அறிவித்துள்ளது. வட்டி விகிதத்தை ஐந்து சதவீதத்தில் வைத்திருக்க கனேடிய மத்திய வங்கி முடிவு செய்துள்ளது. மத்திய வங்கி கடந்த ஜூலை முதல் தொடர்ந்து ஆறாவது முறையாக அதன் முக்கிய வட்டி விகிதத்தை ஐந்து வீதத்தில் வைத்திருக்கிறது. பணவீக்கம் தொடர்ந்து அதிகமாக இருப்பதாக மத்திய வங்கி தெரிவித்திருக்கிறது. ஆனாலும் கடந்த சில மாதங்களாக பொருளாதாரம் சரியான திசையில் நகர்கிறது என்று கூறும் மத்திய வங்கி வட்டி விகித குறைப்புக்கு முன்னர் பணவீக்கம் குறைவதற்கான அறிகுறிகளை ஆராய்வதாக தெரிவித்திருக்கிறது. ஜூன் மாதத்தில் வட்டி விகித குறைப்புக்கான சாத்தியங்கள் அதிகம் உள்ளன என்று மத்திய வங்கியின் ஆளுநர் டிஃப் மேக்லம் கூறியிருக்கிறார். கனடாவின் வருடாந்த பணவீக்கம் மார்ச் மாதத்தில் இரண்டு தசம் ஒன்பது சதவீதமாக அதிகரித்துள்ளது. பிப்ரவரி மாதத்துடன் ஒப்பிடும்போது மார்ச் மாதத்தில் வருடாந்த பணவீக்க விகிதம் அதிகரித்துள்ளதாக கனேடிய புள்ளிவிவர திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. எரிபொருள் விலை உயர்வால் இந்த அதிகரிப்பு நிகழ்ந்திருக்கிறது. மார்ச் மாதத்துக்கான நுகர்வோர் விலை குறியீடு கடந்த ஆண்டை விடவும் இரண்டு தசம் ஒன்பது சதவீதம் உயர்ந்துள்ளதாக புள்ளிவிவர திணைக்களம் கூறியிருக்கின்றது. கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் எரிபொருள் விலை நான்கு தசம் ஐந்து சதவீதம் உயர்ந்துள்ளதால் இந்த உயர்வு எட்டப்பட்டுள்ளது. எரிபொருளை தவிர்த்து பிப்ரவரி மாதம் இரண்டு தசம் ஒன்பது சதவீதமாக இருந்த வருடாந்த பணவீக்கம் மார்ச் மாதத்தில் இரண்டு தசம் எட்டு சதவீதமாக அதிகரித்துள்ளது என்று புள்ளிவிவர திணைக்களம் கூறுகின்றது. விளம்பர இடைவெளியை தொடர்ந்து எமது செய்திகள் தொடரும். இருபது வருடங்களுக்கு மேலான சேவை, அறுநூறுக்கும் அதிகமான முகவர்கள், கனடாவின் முன்னணி ஐந்து நிறுவனங்களில் ஒன்று, தமிழர்கள் பெருமை கொள்ளும் ஒரே நிறுவனம்
Home Life Future Realty Inc Brokerage Selva Vetrivel. வீடு வாங்குவது, விற்பது, மோட்கேஜ், லா ஃபர்ம் என அனைத்தும் ஒரே இடத்தில், விசாலமான இடப்பரப்பில். Home Life Future Realty Inc. நான்கு ஒன்று ஆறு ஐந்து ஆறு எட்டு நான்கு மூன்று பூஜ்ஜியம் ஒன்று. உங்கள் குடும்பத்துக்கான பாதுகாப்பு காப்புறுதி. உங்கள் வருமானத்துக்கேற்ப குறைந்த விலையில் அனைத்து காப்புறுதிகளையும் பெற்றுக் கொள்ளலாம். ஆயுள் காப்புறுதி, மருத்துவ பரிசோதனையற்ற காப்புறுதி, கொடிய நோய்களுக்கான காப்புறுதி, இவற்றோடு குழந்தைகளுக்கான கல்வி சேமிப்பு, டிராவல் இன்சூரன்ஸ், குரூப் இன்சூரன்ஸ் என அனைத்தையும் பெற்றிட Life Hundred Insurance and Investments. இத்துறையில் பல வருட கால அனுபவம் கொண்ட தமிழர் நிறுவனம். அழையுங்கள் ஸ்ரீதரன் துரைராஜா, நான்கு ஒன்று ஆறு மூன்று இரண்டு ஒன்று இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். மேலதிக விவரங்களுக்கு life hundred dot C A. S F G Paralegal Services, landlord tenant தொடர்பான பிரச்சனைகள், employment law, small claims, human rights என அனைத்து சேவைகளும் ஒரே இடத்தில். S F G Paralegal Services. தமிழில் பேசி ஆலோசனைகளை பெற்றிட அழையுங்கள் செல்வகுமார், நான்கு ஒன்று ஆறு ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஐந்து மூன்று மூன்று. உங்களுக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுப்பதில் அனுபவம் கொண்டவர் செல்வகுமார், four one six nine zero nine five five three three. S F G Paralegal Services. Markham நகரில் உங்கள் அனைத்து தங்க நகை தேவைகளுக்கும் I P Gold and Silver House. நவீன டிசைன் தங்க ஆபரணங்களை குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ளவும், உங்கள் பழைய நகைகளை கொடுத்து புதுப்பித்துக் கொள்ளவும் I P Gold and Silver House. உங்கள் நகைகள் எந்த தரத்தில் உள்ளது என்று இன்றே பரிசோதித்து அறிந்து கொள்ளுங்கள். தங்கம், வெள்ளி, டைமண்ட் என அனைத்தையும் பெற்றிட தரமான நிறுவனம் I P Gold and Silver House. Markham and Steeles சந்திப்புக்கு அருகில் இன்றே அழையுங்கள். நகை வாங்க நல்ல நேரம். I P Gold and Silver House.
M P Accounting and Finance Services. உங்கள் வரி தேவை, வியாபார கணக்கு எதுவாயினும் திறமை, அனுபவம், தேர்ச்சி பெற்ற கணக்காளர் Hari A Hariharan. M P Accounting and Finance Services. Corporate tax, personal tax planning, accounting, financial statements, business plans அனைத்துக்கும் இந்த துறையில் அனுபவம் வாய்ந்தவர் Hari A Hariharan, chartered professional accountant. ஸ்காப்ரோவிலே Brimley and Progress சந்திப்பில் M P Accounting and Finance Services. நான்கு ஒன்று ஆறு இரண்டு ஒன்பது மூன்று ஒன்று ஆறு ஒன்று ஆறு அல்லது triple W dot Hari C P A dot C A என்ற இணையத்தில் விவரங்களை பெற்றுக் கொள்ளலாம்.
இந்த வார கனேடிய செய்திகள் தொடர்கின்றன. கனேடிய தேர்தல்களில் இந்தியாவும் பாகிஸ்தானும் தலையிட முயன்றதாக கனடாவின் உளவு நிறுவனம் சிஎஸ்ஐஎஸ் தெரிவித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பொதுத் தேர்தல்களில் இந்தியா பாகிஸ்தான் அரசாங்கங்கள் தலையிட முயன்றதாக கனடாவின் உளவு நிறுவனம் பகிரங்கப்படுத்திய ஆவணங்களில் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் இந்திய அரசாங்கம் கனேடிய தேர்தலில் தலையிடும் நோக்கத்தை கொண்டிருந்தது எனவும் இதற்காக ரகசிய நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கலாம் எனவும் சிஎஸ்ஐஎஸ் கூறுகின்றது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் கனடாவில் உள்ள பாகிஸ்தான் அரசு அதிகாரிகள் கனேடிய அரசியலில் ரகசியமாக செல்வாக்கு செலுத்த முயன்றனர் எனவும் சிஎஸ்ஐஎஸ் தெரிவித்திருக்கிறது. கனடாவில் பாகிஸ்தான் அரசாங்கத்தின் நலன்களை மேம்படுத்தும் நோக்கத்துடன் இந்த முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டதாக சிஎஸ்ஐஎஸ் கூறுகின்றது. இந்த குற்றச்சாட்டுகள் கனேடிய தேர்தலில் வெளிநாடுகளின் தலையீடுகள் தொடர்பான விசாரணையின் ஒரு பகுதியாக தாக்கல் செய்யப்பட்ட ஆவணங்களில் உள்ளன. கடந்த ஆண்டு டொரண்டோ டொரண்டோ பியர்சன் சர்வதேச விமான நிலையத்தில் தங்கம் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் தேடப்பட்டு வந்த ஒன்பது சந்தேக நபர்கள் புலனாய்வாளர்களால் அடையாளம் காணப்பட்டுள்ளார்கள். இருபத்தி இரண்டு தசம் ஐந்து மில்லியன் டாலர் பியர்சன் தங்க கொள்ளையில் பலர் கைது செய்யப்பட்டதுடன் பத்தொன்பது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. கனேடிய வரலாற்றில் நிகழ்ந்த மிகப்பெரிய தங்க கொள்ளை இதுவென காவல்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். இந்த கொள்ளை சம்பவத்தின் சந்தேக நபர்கள் இருவர் ஏர் கனடா ஊழியர்கள் என பீல் பிராந்திய காவல்துறை தலைவர் நிஷான் துரையப்பா அறிவித்திருக்கின்றார். இவர்கள் இருவரும் இந்த திருட்டில் முக்கிய பங்கு வகித்ததாக கூறப்படுகிறது. இவர்களில் ஒருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் மற்றொருவர் தேடப்பட்டு வருகின்றார். இந்த திருட்டில் ஒன்பது சந்தேக நபர்களுக்கு எதிராக மொத்தம் பத்தொன்பது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதாக இதுவரை கைது செய்யப்படாத சந்தேக நபர்களை கைது செய்ய கனடா முழுவதும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். கைதானவர்களில் தமிழரான பிராம்டன் நகரைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதான பிரசாத் பரமலிங்கம் என்பவரும் அடங்குகின்றார். ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஏர் கனடா வளாகத்தில் இருந்த சுமார் இருபது மில்லியன் டாலர் மதிப்புள்ள ஆறாயிரத்தி அறுநூறு தூய தங்கக்கட்டிகள், சுமார் இரண்டு தசம் ஐந்து மில்லியன் டாலர் மதிப்பிலான பல்வேறு வெளிநாட்டு பணம் திருடப்பட்டது. இதில் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் குற்றம் நிரூபிக்கப்படும் வரை அவர்கள் அனைவரும் நிரபராதிகள் என கருதப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒலிம்பிக் போட்டிக்கான கனேடிய அணியின் அதிகாரப்பூர்வ சீருடை வெளியிடப்பட்டது. கனேடிய ஆடை நிறுவனமான லுலுலெமோன் கனடிய அணியின் அதிகாரப்பூர்வ சீருடையை வடிவமைத்துள்ளது. லுலுலெமோன் கனேடிய ஒலிம்பிக் குழுவுடன் இணைந்து அதிகாரப்பூர்வ சீருடைகளை வெளியிட்டிருக்கிறது. இந்த சீருடைகள் கனடாவின் ஒவ்வொரு மாகாணத்தையும் பிரதேசத்தையும் பிரதிநிதித்துவப்படுத்துகின்றது. சீருடையில் கனடாவின் வரலாறு, பல்லுயிர் பெருக்கத்தின் அங்கீகாரம் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த சீருடைகள் கனடாவின் பன்முகத்தன்மையை கொண்டு கொண்டு கொண்டாடுவதோடு மாகாணங்களின் மலர்கள் உட்பட நாடு முழுவதும் காணப்படும் கலை, கட்டடக்கலை, இயற்கைகள் உள்ளடக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த வார கனேடிய செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
Flag every chance they get. It
You can count on New Democrats to continue fighting.
So can the Prime Minister please tell Canadians what role he